மார்ச் பதினேழு இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா பிறந்த தினம். இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனையும் இரண்டு முறை விண்வெளி பயணம் சென்ற கல்பனா சாவ்லா ஹரியானா மாநிலம் கர்னால் என்ற நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மார்ச் பதினேழு பிறந்தார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஜார்க்கண்டில் உள்ள பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் விமான பொறியியல் வந்து இளங்கலை பட்டம் பெறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அமெரிக்கா டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியல் துறையில் முதுகலை பட்டம் பெறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கொலரடா பல்கலைக்கழகத்தில் இரண்டாவது முதுகலை பட்டமும் பெறாங்க. தொடர்ந்து விண் பயிற்சி பெற்று விண்வெளி பொறியியல் வந்து முனைவர் பட்டமும் பெறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஓவர்செட் மெத்தட்ஸ் நிறுவனத்தோட துணைத் தலைவராக ஆய்வு விஞ்ஞானியாக சேர்க்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பயிற்சியை முடிச்சுட்டு விண்வெளி வீராங்கனை தகுதியை பெற்றாங்க. கொலம்பியா விண்வெளியில் டி எஸ்டிஎஸ் எண்பத்தி ஏழுலேருந்து பயணம் பெறறதுக்கு தேர்வு செய்யப்படுறாங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இவரை சேர்ந்த ஆறு வீராங்கனை குழு வந்து பலோரிடா கேம்ப் ஜ கெனவரல் அந்த முனையிலிருந்து விண்வெளிக்கு வந்து அனுப்புகிறாங்க. விண்வெளியில் பதினாறு நாட்கள் வந்து ஆய்வு வந்து ஈடுபட்டு இது வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தடவை பூமியை சுற்றி வருது இந்த விண்கலம். இதன் மூலம் இந்திய விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண்மணி என்ற பெருமையும் பெறாங்க. அதுலேருந்து பத்திரமா இறங்கி வந்துட்டாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி மூணில் விண்வெளிக்கு பறக்கிறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அவங்களுக்கு. அதாவது கொலம்பியா விண்கலம் வந்து எஸ்டிஎஸ் நூற்றி ஏழு, அதாவது கல்பனா உள்ளிட்ட ஏழு பேர் கொண்ட குழுவை இந்த தடவை விண்வெளிக்கு அனுப்புகிறாங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி. அதே மாதிரி பதினாறு நாட்களுக்கு பயணத்தை இங்கேருந்து தரையிலேருந்து சும்மா போகுது. அதாவது போயிட்டு நல்லபடியாக இருந்துட்டாங்க பதினாறு நாள். திருப்பி அங்கேருந்து வரும்போது பதினஞ்சு நிமிட கேப் இறங்க வேண்டிய சமயத்தில் டெக்சாய் வான் பரப்பு வந்து விண்வெளி கல விண்வெளி வந்து வெடிச்சிருச்சு. வெடிச்சு செதறின கல்பனா உள்ளிட்ட ஏழு பேரும் உயிரிழந்துடுறாங்க. கல்பனா சாவ்லா அப்போ சாகும்போது அவங்களோட வயது வந்து வெறும் நாற்பத்தி ஒரு வயது தான். சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வானையே வசப்படுத்தி கல்பனா சாவ்லா தன் கனவு வெளியான விண்கலத்திலே தன் உயிரும் போயிடுச்சு அவங்களுக்கு. அமெரிக்கா காங்கிரஸினால் பேஸ் மெடல் ஆஃப் ஹேனர் விருது, NASA space flight medal, NASA distinguished service medal உள்ளிட்ட பல பதக்கங்கள் விருது வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கல்பனா சாவ்லா விருதை இளம் பெண் விஞ்ஞானிகளை ஊக்குவிப்பதற்கு கனடா அரசு ஒரு விருது வழங்குறாங்க க கல்பனா சாவ்லா பேரில். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் வீர தீர சாகசங்கள் புரியும் பெண்களுக்கு இவரது பேரில் இந்திய அரசு விருது வழங்கிட்டு வர்றாங்க.